இவர் வரலாறு நீங்கள் படிக்கணும்னா என் சரித்திரம் படிங்க. நான் என் தாயார் வயிற்றில் இருந்தபோது எங்கள் தெருவழியே ஒரு சன்னியாசி அதிசயம் நிகழப்போகிறது, அதிசயம் நிகழப்போகிறது என்று கத்திக்கொண்டே ஓடுவார். அப்போதுதான் நான் பிறந்தேன். என் அம்மா சொல்லுவாள், அந்த அதிசயம் நீதான், நீதான். என் அம்மா சொல்லுவார், அந்த அதிசயம் நீதான். இப்படியே முடிச்சா இவர் உ.வே. சாமிநாதையர் கிடையாது. அதை எழுதிட்டு அடுத்த வாரத்தை சொல்லுவார், அந்த ஆண்டு தான் 1855வது ஆண்டு தான் இந்தியாவுக்குள் ரயில் வந்தது அப்படிம்பார். அதுதான் அதிசயம். அதிசயம் நிகழப்போகிறது, அதிசயம் நிகழப்போகிறதுனா இது நீங்கள் எதில் ஒப்பிட்டு பார்க்கலாம் தெரியுமா? அரவுண்ட் the world இன் 80 டேஸ்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஜூல்ஸ் வெர்ன் எழுதின புத்தகம். என் திசையும் சுற்றி வர 80 நாள்னு அதுக்கு பேர். அந்த புத்தகத்தில் அந்த கதாநாயகன் பயணப்படுறப்ப இந்தியாவுக்குள்ள ரயில் வந்துருச்சான்னு கேட்டுட்டு போகிறான். அந்த செய்தி அதில் இருக்குது. இப்போ பாருங்க, உலக வரலாற்றோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா இதை பார்க்கணும். அப்படி படித்த அவர் எத்தனையோ ஆட்களை தேடி அலைகிறாருங்க. ஒவ்வொருத்தத்தையா போய் இதை படிக்கிறாரு, அதை படிக்கிறாரு, அதை படிக்கிறாரு. சரியான குரு கிடைக்கல. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. விவேகானந்தர் சொல்வார், சரியான குருவும் சரியான சீடனும் கிடைக்காவிட்டால் பெரிய தவளையை பிடித்த பாம்பு முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் விடியும் வரை ரெண்டும் கத்தி செத்து போவதைப் போல, வாத்தியார் நல்லா இருக்கணும், பையனும் நல்லா இருக்கணும், பையனும் நல்லா இருக்கணும், வாத்தியாரும் நல்லா இருக்கணும், கிடைக்கிற பாடமும் நல்லா இருக்கணும். சில சமயத்தில் அது ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிக்கிடுச்சுன்னா அதை பார்த்து பார்த்து வெறுப்படையக்கூடாது. இதை குரு சீடருக்கு அதை வந்து பார்ப்போம். இந்த குருவை தேடி அலைகிற முறை இருக்கே, அடே அப்பா. நன்னூல் ஆசிரியர் சொல்வார்ல, பருகுவனன்னா ஆர்வத்தினாகி, அது மாதிரி அலைஞ்சி அப்புறம் அப்பா கூட்டு போய் யார்கிட்ட கொண்டு விட்டுறாருன்னா அவங்க வாத்தியார் மீனாசுந்தரம் பிள்ளைகிட்ட போய் விடுறாரு. அவர் உடனே சேர்த்துக்கல. ஏன்னா இவர் பிடிக்கலன்னா இல்லை, பலர் படிக்க வருகிறார்கள், பாதியில் விட்டு விட்டு போய் விடுகிறார்கள், இருக்கட்டும் பார்த்துக்கலான்ட்டார். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா ஆசிரியர் மனங்கவர்வது எப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அவர் காலையில் எழுந்திரிச்ச உடனே மீனாசுந்தரம் பிள்ளை என்ன பண்ணுவார், வீட்டினுடைய பின்பகுதியில் செடியில் மொட்டு அப்படி மலர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை போய் பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவாராம். செடி வளர்த்து அது பூ பூத்தா என்ன சந்தோஷமாக இருக்கும். இது எல்லாருக்கும் எல்லாமே மறந்துருச்சு, அதனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வளர்க்குற செடி பூ பூத்துருச்சுன்னா நமக்கு என்ன சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா? டேபிள் ரோஜா வச்சு கூட பூத்தா கூட நல்லதாக நாங்கள் இருக்கோம். இவர் தினம் அந்த அரும்புகளை பார்ப்பாராம்.
அது லேசாக கிளை விட்டிருந்தாலோ ஒரு இலை விட்டிருந்தாலோ சந்தோஷப்படுவாராம். இதை பார்த்து அவர் மகிழ்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுவாராம், காலையில் அவர் 5 மணிக்கு வராரு, 6 மணிக்கு வர்றாருன்னா இவர் 4 மணிக்கே போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாராம். இவர் வர்றப்ப, ஐயா இந்த செடியில் இந்த வருங்க மொட்டு, இந்தா இதில் மொட்டு, இந்தா இவர் பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு, ஆமாம் நீ யார், ஏன் இதெல்லாம் எனக்கு காட்டுற? நானும் எங்கள் அப்பாவும் தான் படிக்கலாம்னு வந்தோம், நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லிட்டீங்க. அப்படியா, சரி நீ நாளையிலேருந்து சேர்ந்துக்கோ, படி வா. தளிரால் விளைந்த தயை, இதுதான் ஆச்சரியம். தளிர், தளிர்னா என்ன நம்ம சொல்கிறோம்ல, அந்த இலை அப்படி இது வர்றது, தளிரால் விளைந்த தயை, அதுதான் எனக்கு அந்த வாழ்க்கையை கொடுத்தது. அவர் போய் மீனாசுந்தர பிள்ளைகிட்ட சேர்ந்த பிறகு ஒரு 6 ஆண்டுகள் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, எந்த பல்கலைக்கழகத்திலையும் பார்க்க முடியாது.